வணக்கம், என்னோடய பேர் வந்து ஈஸ்வரன், சத்திரப்பட்டி கிராமம். நான் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஒரு 5 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் விவசாயம் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். வெண்டை வந்து மோஸ்ட்லி ஒரு 3 to 4 வருஷமாக வெண்டை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ரகங்கள் தேர்ந்தெடுத்து நட்டுட்ருக்கோம். இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் வெண்டையில் வருது. அதில் வந்து முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைம் வந்து இந்த காயில் பார்த்தீங்கன்னா காயில் ஃபுல்லாக புள்ளி புள்ளி புள்ளியாக, உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம அந்த ஃபோட்டோஸ் இருக்குது எடுத்திருக்கேன், நான் உங்களுக்கும் அனுப்பிச்சு ரெக்கமெண்டேஷன் கேட்டிருந்தேன். இதில் ஃபுல்லாக புள்ளி புள்ளியாக இருந்தது. அம்மா மாதிரி கூட இல்லை, எல்லாம் பிளாக் கலர் புள்ளியாக இருந்தது.
ஓகே ஓகேங்க சார்.
அதுக்கு நிறையா கெமிக்கல்ஸ் வாங்கி டானிக் எல்லாமே ஸ்ப்ரே பண்ணோம். இருந்தாலும் ஒரு 3 பறிப்பு வந்து எங்களுக்கு வேஸ்ட்டாக தான் போச்சு.
எவ்வளோ வேஸ்டேஜ் ஆச்சுங்க?
ஒரு ஏக்கர் 8 பேக் எடுத்தோம்.
ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கர் பக்கமாக வரும். ஒரு 8 பேக் எடுத்தோம்.
ஓகே, சரிங்க.
8 பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேக் வந்து ஒரு டைம் மார்க்கெட்டுக்கு அனுப்பிட்டோம். அவங்க பார்த்துட்டு 6 பேக் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அந்தளவுக்கு ஆயிடுச்சு.
அதுக்கடுத்து ஒரு 2 பிக்கிங் வந்து நாங்களே அனுப்பலை, காய் மட்டும் பிக் பண்ணிவிட்டு மார்க்கெட்டுக்கு அனுப்பலை.
ஓ ஓகே ஓகே. ஆ, மொத்தமாக ஒரு 3 பிக்கிங் பக்கம் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ஒரு 3 பிக்கிங் வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஆ, ஓகே ஓகேங்க.
ஸ்ப்ரே பண்ணிகிட்டே தான் இருந்தோம். இருந்தாலும் கடைசியாக அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். அந்த ஃபோட்டோஸ் பார்த்துட்டு நீங்கள் காம்பி 2 ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாம்
ஸ்ப்ரேலையும் பண்ண சொல்லியிருந்தீங்க. 1/4 கிலோ வந்து தண்ணியில் விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்க.
1/4 கிலோவுக்கு பதிலாக அரை கிலோவாகவே வாங்கி அங்கே வாய்க்காலில் விட்டுருந்தோம்.
ஓ ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அடுத்து ஒரு பறிப்பில் பார்த்தாலே அந்த புள்ளிகள் வந்து கம்மியாக இருந்தது.
ஒரே பறிப்பில்
ஒரே பறிப்பிலே தெரிஞ்சது. விட்டதுலேருந்து, அதாவது அந்த ஒரு பறிப்புனா ஒரு பறிப்பு இல்லை, விட்டதுக்கு அடுத்த ஒரு பறிப்பில், அதுக்கடுத்து சுத்தமாகவே வரல.
விட்டதுக்கு அடுத்து ஒரு பறிப்பில். ஆ, சுத்தமாக வரல.
உங்களுக்கு அந்த டேட்டோட நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் உங்களுக்கு சென்ட் பண்ண உங்ககிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ ஆமாம் ஆமாம், சென்ட் பண்ணிங்க நான் பார்த்தேங்க.
அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த புள்ளி வந்து மாறவே இல்லை.
ஆ,
3 பிக்கிங்காக முன்னாடி ஸ்ப்ரே பண்ணி எதுவுமே மாறல.
அப்புறம் நம்ம எவ்ரி பிக்கிங்காக வந்து எவ்ரி டோசேஜில் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்த காம்பிட்டு.
காம்போ எக்ஸ்பர்ட்டில் ஃபெட்லான் காம்பி 2 ஸ்ப்ரேயிங்கும் பண்ணணும், தண்ணியிலையும் விட்டோம்.
ஆமாம் ஆமாங்க. ஓகே ஓகேங்க.
அதில் நல்லா ரெக்கவர் ஆயிடுச்சு.
ஓகே ஓகேங்க.
ஈல்டும் பழையபடி வந்துருச்சு.
ஓகே.
மார்க்கெட்டுக்கு ரேட்டு வந்து கம்மி பண்ணாங்க. அந்த 2 பேக் எடுத்துக்கிட்டாங்கனாலும் அந்த 2 பேக்குக்கு வந்து ரேட்டு கம்மி பண்ணி தான் போட்டாங்க மார்க்கெட்டில்.
ம் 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 ம்.
அந்த 3வது பிக்கிங்க்கு அப்புறம் நம்மளுக்கு ரேட் என்ன மார்க்கெட்டில் போதோ அந்த ரேட்டு நம்மளுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் அதான், புரியுது புரியுதுங்க. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கணு இடைவேளையும் பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு வீடியோஸ்லேயே தெரியும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 ஒடிப்பு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே 12, இதோட 13 12.
ஓ ஓகே. ஒரு அடிக்குள்ளேயே வந்து 12 ஒடிப்பு.
ஆமாம், ஒரு அடிக்குள்ளேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஒடிப்பு வந்துடும். இதில் முழுமையாக பார்த்தீங்கன்னா இப்படி 50 ஒடிப்புக்கு மேலே எடுத்திருப்போம்.
ஓகே ஓகேங்க. பா ஓகே ஓகே ஓகேங்க சார். ஓகே.
ஹைட்ரோ ஸ்பீடு விட்டுருக்கு. ஹைட்ரோ ஸ்பீடு ஸ்டார்டிங்லேயே ஹைட்ரோ
ஓ, ஹைட்ரோ ஸ்பீட் விட்ருக்கு. ஓகே ஓகே ஓகேங்க.
ஸ்பீடு ரெக்கமெண்ட் நீங்கள் உங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹைட்ரோ ஸ்பீடு கடையில் கொடுத்துருந்தாங்க, அது விட்டுருக்கு.
அதான் அதான் அதான். ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணலாங்கும் போது உங்களை கான்டாக்ட் பண்ண சொன்னாங்க. அதில் தான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பி அதுக்கப்புறம் தான் ரெக்கமெண்ட் பண்ணீங்க.
அதான் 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 புரியுது புரியுதுங்க. ஓகே ஓகே ஓகேங்க சார். சரி.
ஓகே, எனக்கு இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம இடையில கொஞ்சம் ரேட்டு பிரச்சனை சொல்லிட்டு நான் மெயின்டைன் பண்ணலை.
அதான் அதான் அதான்.
இல்லைன்னா இன்னும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி போனதெல்லாம் எதுவும் விடலை.
இன்னும் அதான் அதான்.
அதுவும் மேபி யூஸ் பண்ணியிருந்தா இன்னுமே வருது. நான் அந்த ஃபெர்டிலைசர்ஸ் எதுவும் யூஸ் பண்ணல, எதுக்கு காஸ்ட்டு வேஸ்ட்டு, ரேட் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
ஓகே Okay okay.
But இப்போ மறுபடியும் ரேட் வந்துருச்சு.
அதான் அதான் அது
இன்னைக்கு இதுக்கு மேலே மெயின்டைன் பண்ண முடியுமான்னு தெரில. அப்படி எதுவும் ரெக்கமெண்டேஷன் இருந்தால் சொல்லுங்கள்.
அதான்.
ஏன்னா இன்னும்
மேபி வந்து அந்த கரும்புள்ளி வந்துட்டு எங்கேயுமே க்யூர் ஆகலை, எப்படி தானேங்க சார்?
மோஸ்ட்லி நான் என்னென்னா, ஒருவேளை நமக்கு மட்டும்தான் நம்ம ஏதோ ஸ்ப்ரேயிங் மாற்றி பண்ணிட்டோம், அதனால இந்த பிரச்சனை வருது அப்படின்னு நினச்சிருந்தேன்.
ஆ okay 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 okay.
இது 2-3 ஃபீல்டில் கம்ப்ளைண்ட் வந்துருந்தது. மார்க்கெட்லேயும் இது அந்த சீசன் டைமில்
அது இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வருதுன்னு நினைக்கிறேங்க சார். அது கரும்புள்ளி
உண்மை ரேர், ரொம்ப ரேராக தான் வருது.
ரொம்ப ரேராக தான் வருது. அது
மார்க்கெட்டில் கேட்கும்போது ரொம்ப ரேர் தான் அது. மோஸ்ட்லி அது என்ன பிரச்சனைன்னு தெரியல.
பிரச்சனைனே தெரியல. அதான் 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 அதான்
அதனால தான் சரியான தீர்வு கிடைக்கல.
கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபெட்லான் கம்ப்யூட்டர் விட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது இடையில ஒரு 18வது பிக்கிங் போல் வந்தது அந்த பிரச்சனை.
ஓகே ஓகேங்க சார்.
இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதில் பார்த்தீங்கனாலுமே தெரியும் அந்த பிரச்சனை வந்தது.
பிரச்சனை கிடையாது. ஓகே ஓகே. 18வது பிக்கிங்லேயே அந்த பிரச்சனை வந்துச்சு. ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுலேயுமே தெரியாது. உங்களுக்கு இன்னொன்று அந்த இன்ஃபெக்டடு இதை காட்டணும்னா வந்துட்டு இங்கே புள்ளி தெரியும்.
அதான் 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 அதாங்க சார்.
அந்த டைமில் இங்கே புள்ளி வந்தது வந்து இந்த செடியிலையும் இருந்தது, அந்த புள்ளிகள் இருந்தது.
அதான் செடியிலே இருந்திருக்குங்க.
மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாறிடுச்சு. இதெல்லாம் கிடையாது.
இப்போ நம்மளுக்கு குச்சி மட்டும் தான் இருக்கா, இருந்தாலும் காய் இருந்துக்கிட்டு தான் இருக்கு.
இருக்கு. ரெண்டு நேற்று இதில் ஒரு பிக்கிங் பண்ணியிருக்கு.
அந்த பூ வேறு அடிக்குதுங்க சார் நம்மளுக்கு. ஓ, நேற்று வேறு ஒரு பிக்கிங் பண்ணிக்க. ஓகே ஓகே
மேபி இதை மெயின்டைன் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ஃப்ரூட்ஸ் வந்துட்டுருக்கு.
ஓகே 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 ஓகேங்க.
ஏதாவது ரெக்கமெண்டேஷன் இருந்தால் சொல்லுங்கள்.
ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஏதாவது நம்ம ஹைட்ரோஸ்பீட் ஒரு டைம் இல்லைங்க சார்.
ஹைட்ரோஸ்
வேறு ட்ரை பண்ணி பார்ப்போங்க சார். உங்களுக்கு மேபி ஓகேங்கிற பட்சத்தில் நம்ம ஹைட்ரோஸ்பீட் வேணால் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஏன்னா ரேட்டு இப்போதைக்கு போகுது.
ஓகே ஓகேங்க சார்.
உங்களுக்கு அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது மேலே.
அதான் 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 அதான்.
இன்னமும் பிக்கிங் பண்ணிட்டு தான் இருக்குது.
மேஜராகவே வந்து எல்லா பக்கம் ஃப்ரூட்ஸ் இருக்குங்க.
50க்கு மேலே இன்னும் பிக்கிங் எடுத்துகிட்டு தான் இருக்கும்.
அதான் அதான் அதாங்க.
ரேட் இருக்கனால விடுறதுக்கும் மனசு இல்லை.
அதான் அதான். சரி ஓகேங்க சார், ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, நன்றி.